முக்கியமா எதுக்கு ஜெபம் பண்ணணும்னா, ஜெபத்துல கத்தர் மாறுறது இல்லை. நிறைய பேர் கத்தரை மாத்திர ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெபம் பண்ணீர்கள் என்றால் நீங்கள் மாறி விடுவீர்கள். சரியான ஜெபம் பண்ற ஆளா அந்த அன்பின் உறவாடுதல், தேவனோடு சஞ்சரிக்கிறது, தேவனோடு உறவாடுவது இருக்கும்போது என்ன ஆகிறது? நீங்க மாற்றப்படுறீங்க. உங்களுடைய எண்ணங்கள்லாம் மாறிடுது. அவருடைய சிந்தை, அவருடைய லட்சியம், அவருடைய நோக்கம், அவருடைய விருப்பம், அவருடைய சித்தம், இதெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்கிறீர்கள். ஆதாமை என்னைக்கு அழைத்து வந்து பண்படுத்தி காத்துக்கொள்னு சொல்லி அவனுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து தன்னுடைய லட்சியத்தையும் நோக்கத்தையும் விருப்பத்தையும் அவனுக்கு என்னைக்கு தெரியப்படுத்தினார தேவன், அதெல்லாம் தேவன் மனுஷனும் உறவாடுகிற ஒரு சம்பவம் அங்கதான் ஆரம்பிக்கிறது. அதுதான் ஜெபம். நீங்க நிறைய கிறிஸ்தவங்களுடைய ஜெபத்துல அதுதான் தெரியுது. அவங்க எப்படி ஜெபிக்கிறாங்க? கர்த்தாவே, நான் ஒண்ணும் இல்லை ஆண்டவரே, நான் குப்பை ஆண்டவரே, நான் தூசி ஆண்டவரே, நான் எப்படி தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறேன், அவருக்கு சொந்தமானவராக இருக்கிறேன், எப்படி எப்பேற்பட்ட கிரயத்தை கொடுத்து தேவன் என்னை வாங்கி இருக்கிறார் என்பது மனுஷர்களுக்கு புரியாம இருக்கிறது என்ற அர்த்தம். அவர்கள் பூமியில மண்டியிட்டு மன்றாடி கெஞ்சி தேவனுடைய நோக்கங்களை குறித்த அறிவை வளர்த்துக் கொள்ளாமல் அவன் ஏதோ ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான்.